சற்றுமுன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது புகைப்படங்களை பகிர்ந்து ட்விட்டர்ல அவர் பல கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. முக்கியமா என்னன்னா, அவர் இன்று காலை திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில கலந்த அந்த புகைப்படங்களை வெளியிட்டு என்ன காரணத்திற்காக அந்த நிகழ்ச்சியில கலந்த அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்காரு. வாங்க பார்ப்போம். இன்றைய தினம் காலை திருப்பூர் மாவட்டத்தில் பாரத் நேதாஜி அறக்கட்டளை துவக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றியதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேதாஜி அவர்களின் சரித்திரத்தை நாம் அனைவரும் படித்து பார்க்க வேண்டும். இருபத்தி நான்கு வயதிலேயே சிவில் தேர்வு எழுத லண்டன் சென்று அதில் நான்காம் இடம் பெற்று பின்னர் ஆங்கிலேய அரசு பணியை வேண்டாம் என உதறிவிட்டு நாட்டிற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த போராளிதான் நேதாஜி அவர்கள். அமைதி மார்க்கம், அதிரடி மார்க்கம் இரண்டையும் ஒரு சேர பின்பற்றியவர். நாட்டிற்கு விரைந்து சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என போராடியவர். அவரைப் போலவே நமது இளைஞர்கள் நாட்டிற்காக சேவை செய்ய முன்வர வேண்டும். சரியான பாதையில் பயணித்து உங்கள் குடும்பத்தோடு நமது நாட்டையும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த அற்புதமான நிகழ்வில் கலந்து கொண்ட திருப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் திரு ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி ஐயா அவர்கள், மேஜர் திரு மதன்குமார் அவர்கள் மற்றும் திருப்பூர் மாமன்ற உறுப்பினர் திரு காடேஸ்வர தங்கராஜ் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் அவங்க வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். தேசிய உணர்வின் மறு வடிவமாக திகழும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பெயரில் துவங்கப்பட்டிருக்கும் இந்த அறக்கட்டளை மென்மேலும் மலர மனதார வாழ்த்துகிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த விழாவை பற்றிய முழு விவரத்தையுமே வெளியிட்டிருக்காரு. முக்கியமா அந்த அறக்கட்டளை விழாவில் நேதாஜி அவர்களுடைய புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அண்ணாமலை அவர்கள் மரியாதை செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அறக்கட்டளையில மாணவ செல்வங்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசு பொருட்களை அண்ணாமலை அவர்கள் வழங்கியிருக்காரு. அங்க பாருங்க, அண்ணாமலை அவர்கள் நிற்கிறாரு, பக்கத்துல மேஜர் மற்றும் பல தலைவர்கள் நிற்கிறாங்க. நடுவுல நடுவுல சின்ன பசங்கள் எல்லாம் அந்த விருதை வாங்கி கொண்டு நிற்கிறாங்க. தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் அங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு ஸ்பீச் கொடுத்து, ஒரு தரமான ஸ்பீச் கொடுத்து அந்த இடத்தை விட்டு அவர் வந்து வந்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேதாஜி அவர்களுடைய பேர்ல அறக்கட்டளை தொடங்கப்பட்டிருக்கு. அந்த விழாவிற்காக அண்ணாமலை அவர்கள் சென்றிருக்காரு. அதை தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.